வணக்கம். ஒரு குட்டி கதை. ஒரு புத்த மடாலய தலைவர் ரொம்ப கவலையில இருந்தாரு. ஒரு காலத்துல அவரது மடாலயம் அந்த பகுதியிலேயே சிறப்பும் மதிப்பும் பெற்று விளங்கிய கோவில். தற்போது மதிப்பு குறைஞ்சி பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெளிவா விளங்குச்சு. மடத்தின் உள்ளேயே பிஷுக்கள் யாரும் ஒருத்தர ஒருத்தர் மதிக்காம தன்னிச்சையா செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பொறுக்க இயலாம ஒரு நாள் அந்த தலைவர் தன்னை விட அனுபவத்தில் சிறந்த ஒரு குருவை தேடி போனாரு. தன்னோட பிரச்சனையை எடுத்து சொன்னாரு. அந்த குருவும் கொஞ்ச நேரம் ஆழமா யோசனை பண்ணிட்டு, உங்க மடத்துல புத்தரே வந்து தங்கி இருக்கிறாரு, நீங்க யாரும் அவரை கண்டுக்கிடவும் இல்ல, மதிக்கவும் இல்ல, பின்ன எப்படி சிறப்பு செழிக்கும் அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்ட தலைவருக்கு வியப்பு. உடனே மடத்திற்கு திரும்ப வந்து அங்க இருந்த புத்த பிஷுக்களுக்கு விவரத்தை சொன்னாரு. அவங்களுக்கும் ஆச்சரியம். அந்த கணத்துல இருந்தேவும் சுற்றி இருக்கிறவங்கள ஒருத்தர் கடவுளா இருக்கக்கூடும் அப்படிங்கிற அனுமானத்துல எல்லோரையும் பணிவாகவும் அன்பாகவும் மிகுந்த மரியாதையுடனும் ஒவ்வொருத்தரும் அணுகுனாங்க. நாளடைவுல மடத்தின் சிறப்பு பல மடங்கு உயர்ந்து போச்சு அப்படிங்கிறத சொல்லவே தேவையில்லை. கூடி செயல்படும் போது கொடுத்து பெறுதல் அவசியமான ஒரு சூட்சுமம் ஆகும். நன்றி, வணக்கம்.